மயக்கமுற்ற மேனை தேவியைக் கண்டு நாரதர் அதிர்ச்சியடைந்தார். சிறிது நேரத்திற்குப் பின்பு கண்விழித்த மேனை தேவி தாம் ஏமாந்து விட்டோம் என எண்ணினார். தன் கண்முன்னே இருந்த நாரத முனிவரை கடிந்து கொண்டார். தாங்கள் கூறுவதன் அர்த்தம் என்னவென்று புரியவில்லை தேவி என நாரதர் கேட்டார். என்னவென்று தங்களுக்குப் புரியவில்லையா? நாரதரே, எங்களின் இந்த நிலைக்கு நீரே காரணம் ஆவீர். அந்த ஆண்டியான சிவபெருமானுக்கு பணிவிடை செய்ய தன்னுடைய மகளை அனுப்ப சொன்னதும் யாவரும் அடையாத கீர்த்தியை அடைந்தோம். எங்களை மட்டும் ஏமாற்றாமல் எங்களின் மகளின் வாழ்க்கையையும் வீண் செய்து விட்டீர்கள். மேலும் நீங்கள் சொன்ன சொல்லிற்காக என் மகள் கடும் தவம் புரிந்தது இந்த ஆண்டியை மணப்பதற்காகவா எனக் கூறினார் மேனை தேவி. மேலும் என் மகளை மணம் பேச வந்த ரிஷிகளும் அவர்தம் மனைவிமார்களும் எங்கே? அன்று என்னிடம் இந்த ஆண்டியைப் பற்றி அவ்வளவு உயர்வாக பேசியவர்கள் அவரின் தோற்றத்தைப் பற்றி உரைக்காமல் இருந்து விட்டார்களே எனக் கூறிவிட்டு தன் பதியானவரைக் கண்டு அவரிடம் முறையிட சென்றார் மேனை தேவி. தன்னுடைய மனைவியான மேனை கண்ணில் நீர் வடிய மிகவும் சோகமுற்றிருப்பதாக அறிந்த இமவான் மன்னன் தன் மனைவியின் அருகில் சென்று அவருடைய கண்ணில் வரும் நீரை துடைத்துவிட்டு என்னவாயிற்று தேவி என மனைவியிடம் கேட்டார். சுவாமி, நாம் ஏமாந்து போய்விட்டோம். சற்றும் நம்முடைய மகளை மணக்க எவ்விதமான உடற்தகுதியும் இல்லாத அந்த விகார தோற்றம் கொண்ட சிவபெருமானுக்கு தம்முடைய மகளை மணம் செய்து வைக்க வேண்டாம். இத்திருமணத்தில் எனக்கு விருப்பமில்லை என்றும் உங்களின் விருப்பத்திற்காகவும் என் மகளின் எதிர்கால வாழ்க்கை மிகவும் சுபிட்சத்துடனும் இருக்கும் என எண்ணியே இத்திருமணத்திற்கு சரியென நான் சம்மதம் அளித்தேன். ஆனால் தம் மகளை அந்த விகார தோற்றம் கொண்டவருக்கு மணம் செய்து வைத்தால் நம் மகளை நாமே பாழங்கிணற்றில் தள்ளுவதற்கு சமம். மேலும் அவரை மணப்பதால் நம் குலப்பெருமை என்னாவது என மிகவும் தோய்வான குரலில் தன் பதியானவரிடம் கூறிக்கொண்டிருந்தார். தம்முடைய மனைவியான மேனை தேவி உரைப்பது எதுவும் புரியாமல் நின்றார் இமவான். ஏனெனில் தன்னுடைய மகளை மணக்கும் சிவபெருமானே இங்கு மிகுந்த அழகு கொண்டவராக காட்சியளிக்கின்றார். என்ன அனர்த்தம் இங்கு நிகழ்கின்றது என எதுவும் புரியவில்லையே என மனம் குழம்பிய நிலையில் இருந்தார் இமவான் மன்னன். நாரத ரிஷி இமவான் மன்னனிடம் பேச முற்படுகையில் மிகுந்த கோபத்துடன் இருந்த மேனை தேவி, நாரத முனிவரே, தாங்கள் எதுவும் உரைக்காமல் இருப்பது மிகவும் நன்று என கூறினார். மேனையின் பேச்சுகளை கேட்ட இமவான் மன்னன், இது முறையற்ற பேச்சுகள் தேவி. அவர் அனைத்தும் அறிந்த முனிவர். அவரிடம் இதுபோல் உரைப்பது முறையன்று. மேலும் அவரிடம் மன்னிப்பு கேட்பாயாக என கூறினார் இமவான் மன்னன்.
அனைத்தும் உணர்ந்த இந்த நாரத முனிவரே என் மகளின் இந்நிலைக்கு காரணமாவார் எனக் கூறி, மேலும் நான் என்ன பிழை செய்தேன், நான் ஏன் இவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என மேனை தேவி கேட்டார். ரிஷிகளும் என்னவாயிற்று தேவி, ஏன் சுபமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது தாங்கள் இவ்வளவு சேகமுற்று உள்ளீர்கள் எனக் கேட்டனர். மேனை தேவியோ, வாருங்கள் ரிஷிகளே, இங்கு நடப்பது எல்லாம் சுபமான தருணங்களா? ஆம், தங்களைப் போன்றோருக்கு இது சுபமான நிகழ்ச்சிகளே. ஏனெனில் யாவரும் பார்த்து மணந்து கொள்ள முடியாத தோற்றம் கொண்டவருக்கும் எல்லா வளமும் கொண்ட எழில்மிகு தோற்றம் கொண்ட என் மகளை அவருக்கு நான் மணம் முடித்து வைக்கின்றோம் அல்லவா? உங்களுக்கு சுபமான தருணங்களே. ஆனால் எங்கள் மகளின் எதிர்கால வாழ்க்கை என்பது என்னவென்று புரியாமல் தவிக்கின்றேன். இவை அனைத்திற்கும் காரணம் நீங்கள் மட்டுமே என கூறி அவர்களை நித்திக்கத் தொடங்கினார் மேனை தேவி. சப்த ரிஷிகள் மேனை தேவியிடம் நிதானம் கொள்வாயாக. நாங்கள் அன்று உன்னிடம் உரைத்தது மாயையோ அல்லது பொய்யோ அல்ல. இவ்வுலகத்தில் பிறந்தவர்களில் சர்வேஸ்வரனான சிவபெருமானுக்கு உங்களின் அன்பு புதல்வியை கன்னிகாதானம் செய்து மாபெரும் புண்ணியங்களை அடைய இருக்கின்றாய். சிவபெருமான் தங்களின் மகளை மணம் முடித்துக் கொள்வதற்காக உங்களின் மனை தேடி வந்திருப்பது நீங்கள் எப்பிறவியில் செய்த புண்ணியமோ அவருடைய வருகை எப்போதும் சுபிட்சத்தை மட்டும் அளிக்கக்கூடியது என்று எடுத்துரைத்தார்கள். சப்த ரிஷிகள் கூறியவற்றில் உள்ள உண்மையை உணராத மேனை தேவி, இல்லை முனிவர்களே, என் மகளை அந்த ஆண்டிக்கு மணம் முடித்து வைக்க மாட்டேன் என்றும், என் மகள் ஆண்டியுடன் வாழ்வதைக் காட்டிலும் என்னுடன் என் மகளாகவே இருக்கட்டும் என்றும் மேனை தேவி கூறினார். இமவான் மன்னனோ, தேவி புரிந்து கொள், நம் முன்னால் இருப்பவர்கள் அனைவரும் சாதாரணமானவர்கள். நம் மகளை மணம் முடிப்பவரோ எல்லையில்லா வளங்களைக் கொண்டவர். நீர் கோபத்தில் சிந்தும் வார்த்தைகள் எதையும் உன்னால் மீண்டும் திரும்பிப் பெற முடியாது தேவி. இங்கு வந்துள்ள அனைவரும் போற்றி வணங்கும் அளவிற்கு நம் மகளை மணப்பவர் சிறந்தவர். ஆகையால் நீ கவலை கொள்ள வேண்டாம் தேவி. இத்திருமணமான சுபச்செயல் இனிதே நடக்க வேண்டும் என்றார். இவர்களின் உரையாடல்களைக் கண்டு பார்வதி தேவி அங்கு வருகை தந்தார். தன்னுடைய தாய் ஏன் தனது மகளின் திருமணத்தில் இவ்விதம் நடந்து கொண்டிருக்கிறார் பார்வதி தேவி? தன் கணவரும் தான் கூறியவற்றில் இருந்த உண்மைகளை உணராது இவ்விதம் பேசியது மென்மேலும் மேனை தேவியின் கோபத்தை அதிகப்படுத்தியது. இதற்கு மேல் பொறுமை கொள்ள முடியாது. இத்திருமணம் நடைபெற்றால் இதுவே என் கடைசி நாட்களாக அமையும் என கூறினார் மேனை தேவி. தன் அன்னையின் கூற்றுகளைக் கேட்ட பார்வதி தேவி மிகவும் அதிர்ச்சியடைந்தார். அம்மா, ஏன் இந்த விபரீதமான எண்ணங்கள்? உண்மை எதுவென்று நீங்கள் அறிந்தும் அதை ஏன் ஏற்க மறுக்கின்றீர்கள்? நீங்கள் சொன்ன அந்த சர்வேஸ்வரரே இவ்வுலகங்களைப் படைத்து அதில் வாழ உயிர்களையும் படைத்தவர். எல்லோராலும் போற்றி வணங்கக்கூடியவர். பிறப்பு இறப்புகளுக்கு அப்பாற்பட்டவர். உங்கள் மகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என எண்ணிய தாங்கள் இங்கு வந்துள்ள தேவர்களில் இவரைவிட சிறந்தவர் மற்றும் உயர்ந்தோரை உங்களால் அடையாளம் காட்ட இயலுமா? மேலும் என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது என் மனதில் என்றும் நீங்கா வாசம் செய்யும் அனுதினமும் அவரை மட்டுமே என் கணவராக எண்ணும் சிவபெருமான் உடன் மட்டுமே.
வேறு எவருடனும் என் திருமணம் என்பது இல்லை. இனி உங்களின் முடிவுகளில் மட்டுமே என் வாழ்க்கை உள்ளது என்றார் பார்வதி தேவி. பார்வதி தேவியின் கூற்றுகளைக் கேட்ட மேனை தேவி, உன்னை கடுமையான தவம் செய்து உன் விருப்பம் புகழையும் பேசிய மற்றவர்கள் உடல் விகார தோற்றம் கொண்டதை சொல்ல மறந்தார்களோ? இங்குள்ள யாவரும் அதை உணரவில்லையா? மேனையின் கூற்றுகளைக் கேட்ட அனைவரும் உலகை சிருஷ்டித்த எம்பெருமான் இம்மண விழாவில் மிகுந்த எழிலுடன் காட்சியளிக்கும் எம்பெருமானின் உருவத் தோற்றத்தில் எவ்விதமான குறைபாடும் இல்லையே என மேனையின் பதியான இமவான் மன்னனும் பார்வதியும் கூறினார்கள். இருப்பினும் அவர்களின் கூற்றுகளை ஏற்றுக்கொள்ளாத மேனை தேவி இத்திருமணம் நடைபெறக்கூடாது என வலுவாக கூறினார். மேனை தேவியின் கூற்றுகளிலிருந்து அவரின் மனதில் ஏற்பட்ட மாற்றத்திற்கான காரணத்தை உணர்ந்த நாரதர், இவ்விதமான சங்கடத்திற்கு காரணமான சிவபெருமானே தீர்வு அளிக்கக்கூடியவர். மணமகன் அலங்காரத்திலிருந்த சிவபெருமானைக் காண நாரதர் விரைந்தார். தேவர்களின் மத்தியில் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானைக் கண்ட நாரதர் திருமணத்தில் ஏற்பட்டுள்ள தடையையும் மேனை தேவியின் மனதில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தைப் பற்றியும் எல்லாம் உணர்ந்தவரான சிவபெருமானிடம் கூறினார். நாரதர் சிவபெருமானிடம், இதென்ன திருவிளையாடல் எம்பெருமானே! அனைவருக்கும் அழகாக காட்சியளிக்கும் தாங்கள் ஏன் பார்வதியின் தாயான மேனை தேவிக்கு மட்டும் விகாரமாக காட்சியளிக்கின்றீர்கள்? உங்களின் விகாரத் தோற்றத்தைக் கண்டது முதல் மேனை தேவியின் மனம் சஞ்சலத்தில் ஆழ்ந்துள்ளது. மேலும் தன்னுடைய மகளின் திருமணத்தில் முழு மனதோடு இல்லாமல் இருப்பதாக கூறி அவர்களுடைய மனம் மகிழ்ச்சி கொள்ளும் தோற்றம் கொண்டு காட்சியளிப்பீர்களாக என்று வேண்டினார். மேனை தேவியின் மனக்குமுறல்களையும் அவர்களுக்கு கிடைத்துள்ள சிறப்பையும் உணராமல் இன்னும் சிவபெருமானின் தோற்றம் பற்றிய எண்ணங்கள், மற்றவர்கள் தங்களின் குலத்தைப் பற்றி என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணமே மிகுந்து இருந்தது. என் மகளை அந்த ஆண்டியான சிவன் மணப்பதா என புலம்பிக் கொண்டிருந்தார் மேனை தேவி. மேனை தேவி என் மகளை அந்த ஆண்டியான சிவன் மணப்பதா என புலம்பிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கே வந்த பிரம்மாவும் திருமாலும் என்னவாயிற்று மகளே என மேனை தேவியிடம் கேட்டனர். இவர்களின் வருகையை அறிந்த அனைவரும் அவர்களை வணங்கி மேனை தேவி மனதில் கொண்டுள்ள தம் மகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகளை எடுத்துக் கூறினர். அவர்களின் கூற்றுகளைக் கேட்டதும் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் திருவிளையாடல்களை அறிந்தவராகவும் தனக்கும் இதில் பங்கு இருப்பதை எண்ணி மகிழ்ந்தார் திருமால். எழில் மிகுந்த புன்முறுவலுடன் பிரம்ம வம்சத்தில் பிறந்து ஈமவானின் இல்லாளான நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி! உன் பாக்கியத்தைப் பற்றி நான் என்னவென்று உரைப்பேன்? இங்குள்ள தேவர்கள், முனிவர்கள், பிரம்மா என நாங்கள் கூறும் செயலில் சுபத்தன்மை இல்லாமல் துன்பம் நிறைந்த செயலை தாங்களே செய்ய சொல்வோமா?
நாங்கள் சொல்லிய சொல்லில் உண்மையின்றி பொய்யுள்ளது என நீ நினைப்பது சரியானதா தேவி? நீ எம்பெருமான், அவரால்தான் இந்த சகல உலகங்களும் உருவாக்கப்பட்டன. அதனை வழிநடத்தவும் காக்கவும் மூமூர்த்திகளில் பிரம்மதேவரும் நானும் படைக்கப்பட்டவர்கள். எங்களுடைய தோற்றத்திற்கு பின்பு வேதங்கள், தேவர்கள், அசுரர்கள் மற்றும் இந்த பூவுலகில் ஜீவிக்கும் தன்மை கொண்ட தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் யாவும் படைக்கப்பட்டன. எல்லோருக்கும் முழு முதற்கடவுளான சர்வங்களை படைத்த முக்கண் கொண்ட சிவபெருமானின் புகழை சொல்வது என்றால் எத்தனை யுகங்கள் ஆனாலும் சொல்லி முடிவதற்கில்லை. ஒரு சிறிய விதையில் இருந்து விருட்சம் தோன்றி உண்டாகும் கிளைகள், இலைகள் மற்றும் மலர்கள் போன்றவர்கள்தான் தேவர்கள், மானிடர்கள் யாவருமே. ஏன் இங்கு அனைத்தும் நிரம்பிய இந்த பிரபஞ்சமே. இந்த பிரபஞ்சம் எவ்வளவு வளமை உடையதாக இருப்பினும் அதன் ஆதியான சிவபெருமானை மறப்பது என்பது சரியானதா? இந்த பிரபஞ்சத்தின் ஆதியும் அந்தமும் முடிவில்லாத சிவபெருமானே இருப்பார். மெய்யை உணர்ந்த சித்த ஞானிகளே காணக்கூடியவை மற்றும் காண இயலாத அனைத்திலும் நிறைந்திருப்பவர் சிவனே என மெய்யறிவைக் கொள்கின்றார்கள். மானிடர்களாகப் பிறந்த அனைவரும் விதவிதமான ஆடைகள் மற்றும் ஒப்பனைகள் யாவும் செய்து கொண்டு பலவிதமான தோற்றங்களைப் பெற்றாலும் அதை உடுத்தியவன் என்பவன் அப்படியேதான் இருக்கின்றான். அதைப்போல்தான் சிவ உருவமானது மற்ற உருவங்களில் கலந்திருக்கும் போது அதை புதிய தோற்றமாக காட்சியத்தாலும் அதனை உணரும்போது அதில் நிறைந்திருப்பவர் சிவமயமேயாகும். தான் எனது போன்ற அகங்காரம் இருக்கும் பட்சத்தில் அவனால் என்றும் சிவனை அறிய இயலாது. என்னால் அவளின் கண்களுக்கு மட்டும் விகாரமான தோற்றம் கொண்டவராக காட்சியளித்தேன் என்று கூறினார். அவள் மனதில் கொண்ட மாயை இவ்வேளையில் விலகிக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுதில் மேனை என்னை காண அனைத்தும் சுபிட்சமாகும் என்று எம்பெருமான் நாரதரிடம் கூறினார். நாரதரும் எம்பெருமான் அருளியபடி மேனை தேவியைக் காணச் சென்றார். நீ உன் மகள் பற்றிய கவலையை விடுத்து சிவபெருமானை மனதில் எண்ணி அவர் மீது பக்தி கொள்ளும்படி திருமால் மேனைக்கு அறிவுறுத்திக் கொண்டிருந்தார். அவ்வேளையில் நாராயணா இடையூறுக்கு மன்னிக்கவும் என்று கூறி மேனையை பார்த்து, என்னுடன் வாருங்கள், உங்களின் மனவேதனைகள் யாவும் நீங்கும், மனக்குழப்பங்கள் இருந்த இடங்கள் தெரியாது போகும் என கூறி பரமசிவன் வீற்றிருக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே அமர்ந்துள்ள எழில்மிகு தோற்றம் கொண்டவராக காட்சியளிக்கும் எம்பெருமானின் மெய்த்தோற்றம் காண்பாயாக எனக் கூறி சிவபெருமான் வீற்றிருக்கும் இடத்தைக் காட்டினார் நாரதர். சிவபெருமான் வீற்றிருக்கும் இடத்தை மேனை தேவிக்கு நாரதர் காட்டினார். இருப்பினும் நாரதர் கூறிய வார்த்தைகளில் விருப்பமில்லாது நான் அடைந்துள்ள துன்பங்கள் நீங்குமோ என்று கூறிக்கொண்டு நாரதர் காட்டிய திசையைக் கண்டார் மேனை தேவி.
மனதில் இருக்கும் அஞ்ஞான எண்ணங்களை விடுத்து திவ்ய சொரூபமாக காட்சியளிக்கும் எம்பெருமானான சிவபெருமானை காண்பாயாக என்று கூறினார் நாரதர். மனதில் விருப்பமின்றி வேறு வழி எதுவும் தம்மிடமில்லை என எண்ணிக்கொண்டு நாரதர் காட்டிய திசையை மேனை தேவி கண்டார். என்ன ஒரு அதிசயம்! காணக் கிடைக்காத காட்சி! நாரதர் காட்டிய திசையிலிருந்து மேனையின் பார்வை அகலாது அங்கேயே இருந்தது. சற்று நேரத்திற்கு முன்பு இதே ரிஷப வாகனத்தில் இருந்த ஆண்டி எங்கே? யார் இந்த புதிய மனிதர்? அதே ரிஷப வாகனத்தில் அமர்ந்திருக்கும் இவர் யார்? தான் கண்ட ஐந்து முகமும் பத்து கைகள் இருந்த இடமும் எங்கே? காண்போரை வசியம் செய்யும் எழில்மிகு திருமுகமும் அழகான கரங்களும் கொண்ட இந்த இளைஞன் யார்? எங்கே ஆண்டி அணிந்து வந்த அணிகலன்களான சர்ப்பங்களான சர்ப்பங்கள் அவை இருந்த இடங்களில் அழகான அணிகலன்களா? ஆயிரம் சூரியன் கொண்ட ஒளியும் கம்பீரமான தோற்றமும் அழகான பார்வையும் இனிமையான சிரிப்பும் விலை மதிப்பில்லாத உன்னதமான கிரீடங்களும் உடைகளையும் அணிந்து காட்சியளிப்பவரை நன்கு கவனித்தார் மேனை தேவி. குழம்பியிருந்த மேனை தேவி இதுவரை யார் யார் எல்லாம் மிகுந்த அழகு உடையவர்கள் என எண்ணியிருந்தேனோ அவர்களை விடவும் இன்னொருவர் இருக்கக்கூடும் என இருந்தால் அவரே சிவபெருமான் ஆவார். தன்னையும் அறியாது அவளது கைகள் எம்பெருமானான சிவபெருமானை வணங்கியது. ஆயிரம் சூரியனிடம் இருக்கும் ஒளிக்கதிர்கள் யாவும் சங்கமித்து மிகவும் அழகாக காண்போரின் மனதில் இருக்கும் இருளைப் போக்கும் பிரகாசமான பொழிவு கொண்ட இவரே சிவபெருமான் ஆவார். தேவர்கள் முனிவர்கள் உரைத்தபடியான தோற்றத்தைக் கொண்டவரும் இவரே. இந்த பிரபஞ்சத்தையே தன்னுள் கொண்ட சிவபெருமானை மணமுடிக்க என் மகள் பார்வதி எவ்வளவு பெரிய புண்ணியவதி என எண்ணினார் மேனதேவி. அவருடைய ஒவ்வொரு அங்கங்களையும் லட்சணங்களையும் கண்டு தன் மனதில் கொண்ட ஐயங்கள் யாவும் நீங்கி மிகுந்த மகிழ்ச்சி கொண்டார். பின் எம்பெருமான் தேவ கணங்களோடு அரண்மனைக்குள் வரவே அவரை இன்முகத்தோடு வரவேற்றார் மேனைதேவி. பிரம்மதேவரும் விஷ்ணுவும் சிவபெருமானின் இருபுறங்களில் நிற்க அவர்களை பூஜித்து வரவேற்றாள். பின்பு இமவான் மன்னன் நாங்கள் தன்யர்களானோம் என்று கூறி தன் மகளை மணக்க வருகை தந்துள்ள எம்பெருமானின் திருவடிகளை தீர்த்த நீரைக் கொண்டு அலம்பினார். அவரின் திருவடிகளில் இருந்து வழிந்தோடிய நீரை கையில் எடுத்து அங்கிருந்த அனைவரின் தலையிலும் அந்நீரை தெளித்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் பார்வதி தேவி செய்த கடும் தவத்தினால் தன் விருப்பம் போல் தன்னுடைய மனதிற்கு பிடித்த மணமகனையும் மணந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து எல்லாம் வல்ல இன்பங்களையும் அடையப் போகிறாள் என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு மிகவும் மகிழ்ந்தாள் மேனைதேவி. இமவான் மன்னன் எம்பெருமானிடம் தன் மகளிடம் கொடுத்த வாக்கையும் என் மகளை நான் ஈன்ற பொழுதிலிருந்து எதிர்பார்த்த இந்த தருணங்களை அமைத்து தந்தமைக்கு சொல்வதற்கு வார்த்தைகள் என்பதே இல்லை, தேவரே மிகுந்த நன்றிகள் என கூறினார். என் மகளின் விருப்பப்படி உற்றார் உறவினர் முன்னிலையில் என் மகளை கரம் பிடித்து அவளின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார்.
சிவபெருமான் இமவான் மன்னனிடம், என்னவளின் விருப்பப்படியும் உங்களின் ஆசிர்வாதங்களுடன் என்னவளை கரம் பிடிக்கின்றேன் என்று கூறினார். பின்பு மேனை தேவி சப்த ரிஷிகளையும் நாரத முனிவரையும் கண்டு தங்களிடம் அவ்விதம் நடந்தமைக்கு மன்னிப்பு வேண்டி நின்றார். பின்பு, மகளே, எவ்வளவு சினம் கொண்டாலும் நாம் இறைக்கும் சொற்களுக்கு தாங்களே பொறுப்பாகும் என்று கூறி அவர்களுடைய பிழைகளை மன்னித்து அருளினார்கள். மணமகன் வீட்டார்கள் வந்து தங்குவதற்காக விசேஷமாக தயார் செய்யப்பட்ட அரண்மனைக்கு அழைத்து சென்று அங்கு அவர்களுக்கு வேண்டிய அனைத்து சௌகரியங்களுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்களை வைத்து கவனித்துக் கொண்டார்கள். இமவான் மன்னனின் அரசாட்சி எங்கும் சிவபெருமான் பற்றிய பாடல்களும் அவரின் சிறப்புகளும் அவரின் பெருமைகளையும் பாடி மகிழ்ந்தனர். இனிமையான விவாதங்கள் என மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். மணமகன் கோலத்தில் சிவபெருமான் கண்ணை பறிக்கும் எழிலுடன் காணப்பட்டார். இவரை விட அழகில் சிறந்தவர் இருக்க இயலுமா என்னும் விதத்தில் சுந்தரேஸ்வராக காட்சியளித்தார் எம்பெருமான். மணமக்கள் பந்தலில் மணமகளின் வருகைக்காக அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தனர். அவ்வேளையில் லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவியை இருபுறங்களிலும் தாங்கிப் பிடித்தவாறு மணமக்களின் மேடைக்கு அழைத்து வந்தனர். யாவரும் எதிர்பார்க்காத தருணத்தில் தேவியின் வருகை அமையவும் அங்கு இருந்த அனைவரின் மனதிலும் எழுந்த ஒரே எண்ணம், இந்த உலகில் சுந்தரேஸ்வரரின் எழிலை விட மிகவும் அழகாக இருக்கக்கூடியவர் யார் என்றால் அது பார்வதி தேவி மட்டுமே என்னும் விதத்தில் இருந்தார். பிரம்மதேவர் மணமக்களின் திருமணத்திற்கான மந்திரங்களை சொல்ல இமவான் மன்னனும் மேனையும் தம்முடைய ஆசை மகளாகிய பார்வதி தேவியின் கரங்களை சிவபெருமானிற்கு கன்னிகாதானம் செய்து வைத்தனர். சிவபெருமான் இன்முகத்தோடு பார்வதி தேவியின் கரங்களைப் பற்றி தங்களின் மகளை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி பார்வதி தேவியை மணமேடையில் தனது அருகில் அமர்த்திக் கொண்டார். பிரம்மதேவர் மந்திரங்கள் சொல்லவும் இசைவாத்தியங்கள் முழக்கவும் மகிழ்ச்சி நிறைந்த எண்ணங்கள் நிரம்பிய பலரின் முன்னிலையில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு திருமாங்கல்ய தாரணம் செய்தார். வேத சத்தங்கள் முழங்க முனிவர்களும் தேவர்களும் தங்களின் ஆசிர்வாதங்களாக மணம் கமலும் மலர்களை மணமக்களின் மீது தூவினார்கள். திருமணப் பந்தத்தின் மூலம் இணைந்த பார்வதி சிவன் இருவரும் அக்னியை வலம் வந்தனர். பின்பு சிவபெருமான் பார்வதி தேவியின் கரங்களைத் தொட்டு அம்மி மிதித்தார். அப்போது கற்புக்கரசியான அருந்ததி வந்தார். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வீற்று இருக்கச் சொல்லி அவர்களின் துதிகளை பாடி ஆசிர்வதித்தார். சுந்தரேஸ்வரர் வடிவத்தில் அம்பிகையான பார்வதி தேவியுடன் இணைந்திருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ந்தனர். மேலும் அவர்களிடம் சென்று ரிஷிகள், முனிவர்கள் என அனைவரும் ஆசி பெற்றனர். முனிவர்கள் மற்றும் தேவர்கள் யாவரும் மிகவும் சிறந்த முறையில் கௌரவிக்கப்பட்டனர். இமவான் மன்னன் மணமகனோடு வந்தவர்கள் அனைவரையும் சிறந்த முறையில் நடத்திய வண்ணம் எண்ணி மிகவும் மனம் மகிழ்ந்தார்.
அவ்வேளையில் தங்களின் ஆதரவுகள் ஏதுமில்லையென்றால் இந்த இனிய நிகழ்ச்சி இங்கு நடந்திருக்கும் என கூறுவது என்பது சாத்தியமற்றது. தாங்கள் இத்திருமண விழாவில் எங்களுக்கு அளித்த ஆதரவிற்கும் தங்களின் வழிகாட்டுதலுக்கும் மிகுந்த நன்றிகள் எனக் கூறினார். அவ்விதம் மேனை தேவியும் தம் மகளை ஈன்றபோது நான் அடைந்த மகிழ்ச்சியை விட என் மகளை பரம்பொருளான சிவபெருமான் மணம் முடிக்கும்போது அடைந்த மகிழ்ச்சி என்பது அளவில்லாதது. என் மகளின் பிறப்பால் என் குலமே மிகவும் புனிதமானது என்று கூறினார். சொப்பனங்களிலும் மற்றவர்களின் பாடல்களிலும் கீர்த்திகளிலும் கண்ட பரம்பொருளான சிவபெருமானையும் விஷ்ணு, பிரம்மா மற்றும் ஏனைய அனைத்து தேவர்களையும் ஒரே இடத்தில் காண்பது எவ்வளவு பெரிய புண்ணியம். நாங்கள் தன்யர்களானோம் என்று மேனை தேவி கூறினார். மேலும் இத்திருமணத்தில் ஏதாவது பிழைகள் இருந்தால் எங்களை மன்னித்தருள வேண்டும் என்றார். மறுமுனையிலோ எம்பெருமானின் திருமண விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் அறுசுவை உணவுடன் பலதரப்பட்ட சுவை மிகுந்த உணவுகள் பரிமாறப்பட்டன. மேனையின் கூற்றுகளைக் கேட்ட முனிவர்களும் தேவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இத்திருமண விழாவில் பிழைகள் என்று கடுகு அளவு கூட கூற இயலாது தேவி. எவ்விதமான குறைகளும் இல்லாமல் உன் பதியான பர்வதங்களை ஆளும் இமவான் மிகச் சிறந்த முறையில் திட்டமிட்டு செயல்பட்டுள்ளார். மேலும் சொல்வதற்கு அரிய பல கீர்த்திகளை உடையவராயிற்றே தாங்கள். ஏனெனில் நீ அடைந்த பதியான இமவானும் உன்னுடைய மகளான பார்வதி தேவியை எம்பெருமானுக்கு கன்னிகாதானம் செய்து விவரிக்க இயலாத கீர்த்தியை அடைந்தார். உன் பதியானவரின் அரசாட்சியில் உள்ள மக்களிடம் காணப்படும் மகிழ்ச்சியை காணும்போதே எவ்விதமான குறையும் இல்லை தேவி என எடுத்துக் கூறினார்கள். காலம் என்பது எவ்வளவு துரிதமாக செயல்படுகிறது என்பதை எண்ணுவது போல மணமக்களான சிவபெருமானும் அவரின் இல்லாளான பார்வதி தேவியும் கைலாய மலைக்கு செல்ல ஆயத்தமானார்கள். சற்று நேரத்திற்கு முன்புதான் என் மகளை ஈன்றெடுத்தது போல உள்ளது. ஆனால் இன்றோ என் மகள் எம்பெருமானின் இல்லாள் ஆவாள் எண்ணும் தருவாயில் மேனையின் கண்களில் கண்ணீர் துளிகள் பெருக்கெடுக்கத் தொடங்கின. மேனை தேவியின் கண்களில் கண்ணீரைக் கண்ட முனிவர்கள் கவலை கொள்ள வேண்டாம் தேவி என ஆறுதல் கூறினார்கள். பின்பு பிரம்மதேவர், திருமால், தேவர்கள், முனிவர்கள் மற்றும் எம்பெருமானும் பார்வதியுடன் இசை வாத்தியங்கள் முழங்க அழகிய நடனங்களுடன் சிவபெருமானின் இருப்பிடமான கைலாயத்தை நோக்கித் தங்களது பயணத்தைத் தொடங்கினார்கள். இமவான் மன்னனும் மேனை தேவியும் தன் மகளை விட்டு பிரிய மனமில்லாமல் அவர்களுடைய எல்லை வரை சென்று தம் மகளையும் எம்பெருமானையும் கைலாயம் செல்வதற்கு வழியனுப்பிவிட்டு திரும்பினர்.
கைலாயத்தில் எம்பெருமானையும் பார்வதி தேவியையும் வரவேற்பதற்காக லட்சுமி தேவியும் சரஸ்வதி தேவியும் அதற்கான ஏற்பாடுகளை கவனித்தனர். மங்கள வாத்தியங்களுடன் திருமணக் கோலத்தோடு கைலாயத்தில் நுழைய முற்பட்ட பார்வதி தேவியையும் கைலாயநாதரையும் அவர்களின் இருப்பிடத்திற்கு வரவேற்றனர். பின்பு தேவர்கள் அனைவரும் எம்பெருமானே பார்வதி தேவியை ஏற்றுக்கொண்டு எங்களை தாரகாசுரனின் இன்னல்களில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என அவரிடம் தங்களது கோரிக்கைகளை விடுத்தனர். பின்பு எம்பெருமானிடம் ஆசி பெற்று அவர்களின் பணியை மேற்கொள்ள ஆயத்தமானார்கள். காலங்கள் கழிந்து கொண்டே இருந்தன. தாரகாசுரனால் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் இன்னல்கள் எல்லைகளை கடந்து சென்றன. தேவர்கள் அனைவரும் எம்பெருமானுடைய குமாரனின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தனர். தாரகாசுரனால் ஏற்படும் இன்னல்கள் யாவும் எம்பெருமானிடம் முறையிட தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை காணச் சென்றனர். ஆனால் சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாய மலையில் உள்ள நுழைவாயிலில் நின்ற பூதகணங்கள் அங்கு வந்த அனைத்து தேவர்களையும் தடுத்து நிறுத்தினர். தேவர்களிடம் தங்களால் இப்போது எம்பெருமானை காண முடியாது என்றும் அவர் எங்கள் அன்னையான பார்வதி தேவியுடன் இருப்பதாக கூறி அவர்களை உள்ளே விடாமல் திருப்பி அனுப்பினர். ரதி தேவியின் சாபத்தால் பார்வதி தேவி குமரனை ஈன்றெடுக்க இயலாது என்னும் காரணத்தால் தாரகாசுரன் மென்மேலும் தவறுகளையும் தீங்குகளையும் செய்து கொண்டே இருந்தான். மேலும் பார்வதி தேவி தன் பதியானவரின் வாரிசுகளை ஈன்றெடுக்க முடியாததை எண்ணி மனம் கவலை கொண்டார். அவ்வேளையில் எம்பெருமான் வருகை தர பார்வதி தேவி முகத்தில் காணப்பட்ட வருத்தத்தை உணர்ந்து என்னவாயிற்று தேவி என்று வினவினார். இருப்பினும் தேவி எதையும் உரைக்காமல் முகமலர்ச்சியுடன் காணப்படுவது போல் காட்சியளித்தார். ஆனால் அனைத்தையும் அறிந்த எம்பெருமான் தேவியின் மன வருத்தத்திற்கான காரணங்கள் யாவும் அறிந்தார். முன்னொரு சமயத்தில் கைலாய மலையில் தேவர்கள் வந்ததும் அவர்கள் திரும்பி சென்ற நிகழ்வுகளை யாவும் உணர்ந்த சிவபெருமான் தேவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் யாவற்றையும் களையவும் அறவழி தவறி நடக்கும் தாரகாசுரனை அழிக்கவும் சிவகுமரனின் தேவை வேண்டும் என்பதை அறிந்த சிவபெருமான் கைலாயத்தில் உள்ள குகைக்கு பார்வதி தேவியுடன் சென்றார். அனைவரும் அக்னி தேவன் இருக்கும் இடத்தில் சங்கமித்தனர். அவர்கள் அனைவரும் அக்னி தேவரிடம் எம்பெருமான் திருமணம் இனிதே நிறைவுற்றது. ஆனால் ரதி தேவியின் சாபத்தால் சிவபுத்திரன் இன்னும் உருவாகவில்லை. எங்களில் சிறந்தவர்களான தாங்கள் சிவபெருமானிடம் சென்று எங்களின் வேண்டுகோளை எடுத்துக் கூறி தாங்கள் சிவகுமரனின் வருகையின் அவசியத்தை அவருக்குக் கூறி தாரகாசுரனை சம்காரம் செய்ய வேண்டும் என பணிந்து எடுத்துரைக்க வேண்டும் எனக் கூறினார்கள். குகைக்கு சென்ற பார்வதி தேவியும் எம்பெருமானும் ஆனந்த தாண்டவத்தில் இருந்தனர். பின்பு தாண்டவத்தின் மகிழ்ச்சி நிலையில் எம்பெருமானின் சக்தியின் ஒரு பகுதியும் பார்வதி தேவியின் சக்தியின் ஒரு பகுதியும் இணைந்து கொண்டு ஒரு புதிய சக்தியின் தோற்றத்திற்கு அடிப்படையாக இருந்தன.
அக்னி தேவர் தேவர்களிடம் இது சாத்தியமற்றது. ஏனெனில் பூதகணங்களைத் தாண்டி என்னால் எவ்விதம் செல்ல இயலும் தேவர்களே என்று கூறினார். இருப்பினும் தேவேந்திரனின் உத்தரவை மீற முடியாத காரணத்தால் அக்னி தேவர் புறா வடிவம் எடுத்து கைலாய மலைக்கு சென்றார். தனது ஒற்றர்கள் மூலம் தேவர்கள் மற்றும் அவர்களின் வேந்தனான இந்திர தேவன் உட்பட அனைவரும் அக்னி தேவனை காண சென்றதை தாரகாசுரன் அறிந்தான். தேவர்கள் தனக்கு எதிராக ஏதோ சதி திட்டம் செய்யப் போவதை உணர்ந்த தாரகாசுரன் அவர்கள் சங்கமித்திருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். பல தடைகளுக்குப் பின்னால் அக்னி தேவன் எம்பெருமான் வீற்றிருக்கும் இடத்தை அடைந்தார். இருப்பினும் சிவபெருமான் இருக்கும் இடத்தில் அவர் இல்லாததைக் கண்டு மனம் கலங்கி நின்றார். அவ்வேளையில் குகையில் இருந்த வெளிச்சம் நேரமாக ஆக அதிகரித்துக் கொண்டே இருந்தது. தேவர்கள் சங்கமித்த இடத்தில் இருந்து பறந்து சென்ற புறாவை பின்தொடர்ந்தே தாரகாசுரனின் ஒற்றர்கள் சென்றனர். அவர்கள் பின்தொடர்ந்த புறாவானது, அதாவது அக்னி தேவன் கைலாயத்தில் இறங்குவதைக் கண்ட அசுரர்களின் ஒற்றர்கள் தங்களின் வேந்தனான தாரகாசுரனிடம் இச்செய்தியை சொல்ல சென்றனர். தேவர்களை சிறைபிடிக்க வந்து கொண்டிருந்த தாரகாசுரன் இச்செய்தியை அறிந்தவுடன் கைலாயத்தை நோக்கி தனது படையுடன் சென்றான். கைலாயத்தை அடைந்ததும் அங்கிருந்த பூதகணங்களுக்கும் தாரகாசுரனின் படைக்கும் இடையே போர் உண்டாயிற்று. அவ்வேளையில் தேவர்களும் அக்னி தேவன் சென்று வெகு நேரமாயிற்றே என எண்ணி கைலாயத்திற்கு வந்தார்கள். அந்த வேளையில் நந்தி தேவரும் அவருடன் இருந்த மற்ற பூத கணங்களும் அசுரர்களுடன் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை கண்டவர்கள் அவர்களும் போரில் ஈடுபட்டனர். அந்த வெளிச்சத்தின் பிரகாசத்துடன் சிறிது வெப்பமும் உண்டாயிற்று. அக்னிதேவர் அந்த குகையின் உள்ளே சென்று பார்த்தார். அவ்வேளையில் எம்பெருமானும் பார்வதி தேவியும் தியான நிலையில் ஆனந்த தாண்டவம் புரிய அங்கு ஒரு மகத்தான சக்தி உருவானதைக் கண்டார்.